ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் சிவா கன்னிதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இது வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே விளாக் தான் பார்க்க போக போகிறீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சோம், எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டோம் அப்படின்ற விளாக் தான் பார்க்க போக போகிறீங்க. முடியாது முடியாதுன்னு சொல்லி லாஸ்ட்டில் ஒரு வேலை செய்யவே முடியலை. அதை வந்து நான் அதுக்கப்புறமா செஞ்சு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் என்னென்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் நடந்ததுன்றதை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு ஹை பட்டன் வரும், அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னம்மா இன்னைக்கு குளிச்சிருக்க? அப்ப இன்னைக்கு நாங்க கிளம்புறது லேட்டு தான்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சமையல் வேலையை பார்க்காம குளிச்சிருக்கேன்னா என்ன அதிசயமா இருக்குது.
தினம் குளிக்க தானே செய்கிறேன், சீக்கிரம் குளிச்சிருக்கேன் இன்னைக்கு.
தினமும் தினமும் குளிக்கிறேன்னா எ- நாங்கெல்லாம் கிளம்புன பிறகு பண்ண குளிப்பேன்.
ஆ ஆமா, இன்னைக்கு சீக்கிரம் குளிச்சிருக்கேன்.
இன்னைக்கு என்னடா காலையிலே குளிச்சிருக்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
ஓ,
கப்சிப்புன்னு கேட்டு ஃபாலோ பண்ணணும்.
அதனால நம்ம வீட்டுல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
அப்ப இன்னைக்கு எப்படி இருந்தாலும் பத்து மணி தான்.
இன்னும் என்னெல்லாம் சமைக்கணும் பாருங்க. இப்பதான் சாப்பாடே அடுப்புல இருக்குது.
சாப்பாடே இப்பதான் வச்சிருக்காங்க.
சாப்பாடு அடுப்புல இருக்கு, இன்னும் சாம்பாரு
மணி என்ன ஆகுது? மணி ஏழு ஏழரை ஆகுதா?
உம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ? இப்பதான் காஃபி போடுறாங்க.
ஆமா, பால் தான், காஃபி இல்ல, காஃபி பால்.
ஆனா காஃபி கலர்ல வந்துரும்.
ஆமா,
ஏன்னா அது நாட்டு சக்கரை போடுறதுனால காஃபி கலர்ல வந்துரும்.
போறதுனால அது மாதிரி கலரா வருது. ஆமா, ஆனா காஃபி கிடையாது. இது வந்து பாக்க காஃபி மாதிரி தான் தெரியும்.
ஆஹா, what a
இல்ல.
ம்,
beauty.
ஆஹ் இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமையல் பாத்தீங்கன்னா, தினமும் சாம்பார் எடுக்கிற அன்னைக்கு தான் விளாக் எடுக்கிறோம்.
சரி.
நம்ம சாம்பார் வைக்கிற அன்னைக்கு தான் சாம்பார் பருப்பு ஊற வச்சிருக்கிறேன்.
ஸ்பெஷல் எங்க வீட்டு சாம்பார் ஸ்பெஷல்.
கோஸ் தான் பொரியல் பண்ண போறேன். இது உள்ள போடுறதுக்கு இவ்வளவு காயான்னு கேட்காதீங்க, கொஞ்சமா எடுத்துட்டு வந்துருக்கேன்.
சூப்பர் சூப்பர். கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அப்புறம் ஒண்ணு செய்ய போறேன். நீங்க நீங்க சொன்ன மாதிரி பத்து மணி கூட ஆகலாம்,
இதெல்லாம் எப்ப செஞ்சு முடிப்ப?
பார்க்கலாம். பிளாக் முடியறதுக்குள்ள செஞ்சிடுறேன்னு சொல்லிட்டு நீங்க கடைசி வரை வெயிட் பண்ணி பாருங்க, சரிங்களா? ம் அதுக்கப்புறம் சாமி கும்பிட போறோம்.
ம்,
ம்
சாமி வேற கும்பிட
நான் என்னத்த சொல்ல, நான் எதை
ஆமா,
போறீங்க.
சொன்னாலும் நீங்க நம்பவா?
Very good. வெள்ளிக்கிழமை புதுசா என்னவோ இன்னைக்கு தெரில, குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆயிருக்காங்க.
எல்லா நாளும் வந்து லேட்டா செய்வேன், வேலை கிளம்புன பிறகு செய்வேன்.
ம்,
சரி நம்மளும் வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக நான் இவ்வளவுக்குள்ள இது பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, சரிங்களா?
ஸ்கிப் பண்ணாம பாக்கணும்னா நீ இன்ட்ரெஸ்டா எதனா பேசணும்.
உம் இன்ட்ரெஸ்டா இருக்குதா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
ஆ?
நாங்க பேசுறது உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரியும் சொல்லுங்க.
ம், அப்படியா?
சரி, ம்
ஓகே. இங்க பாருங்க, இந்த கோஸ்ல வந்து கடைக்காரங்க தான் இதெல்லாம் உரிச்சு போட்டா எடை வராதுன்னு உரிச்சு போட மாட்டாங்கன்னு பார்த்தா, இவங்களும் கடைக்காரங்க தான் உரிச்சு போட மாட்டாங்கன்னு பார்த்தா இவங்களும் அதை உரிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு.
எனக்கு தெரியாது உண்மையிலே.
ஆ?
எனக்கு வந்து கோஸ் நம்ம அடிக்கடி சமைக்கவே மாட்டோம். ஒரு வேளை இதுல இப்படியே வச்சு கட் பண்ணலாம் போல அப்படின்னு நினைச்சுதான் கேட்டேன்.
ம், அதுலயும் பாருங்க, ஒரு லேயர் மட்டும் தான் உரிச்சிருக்கா, மத்தது எதுவுமே உரிக்கல.
ஆஹ் ஆமா, ஒண்ணுதான், அது ஒண்ணு மட்டும் இல்ல.
இதெல்லாம் கருக்கு கருக்குன்னு இருக்கும், வேகவே வேகாது இது.
இப்படிலாம் பண்றாங்க கடைக்காரங்களும் ஏத்த மாதிரி.
இப்ப இது கரெக்டா தானே கட் பண்றேன்.
கோஸ் இப்படிதான் வெட்டுவீங்களா எல்லாரும்? இதை விட பொடிசா வெட்டணும்,
இதோட பொடுசானா மிக்சியில போட்டு மிக்சியில போட்டு அரைச்சிரட்டா?
அப்பதான் சீக்கிரம் வேகும். ஆல்ரெடி டைம் ஆயிருச்சு. ஆ அரைச்சி கூழா குடிச்சிரு, நீயே வச்சு குடிச்சிரு.
மிக்சியில போட்டு அரைச்சிடலாம்.
ம்
நீங்களே சொல்லுங்க, மிக்சியில போட்டு அரைச்சிடலாம். பொடுசா வெட்டணும்னா.
அப்படி அரைச்சின்னா நீ தான் குளிக்க குடிக்கணும். ம் காலையில குடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற கோஸ் ஜூஸ் போட்டு குடி.
ம் கோசு.
ம்.
சரி சரி, மணி என்ன ஆகுது? போய் பேசி பேசி டைம் நீ நீங்களே வேஸ்ட் பண்ண வைக்கிறீங்க.
நான் ஒன்றும் வேஸ்ட் பண்ணலம்மா, நீ தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆ
காலையிலே எழுந்திருச்சு சமையல் வேலையை ஆரம்பிச்சுட்டு அப்புறமா குளிக்க போயிருக்கணும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் பாருங்க. குக்கர்ல சாப்பாடு குக்கர்ல சாம்பார் இருக்கு, சாப்பாடு வடிச்சாச்சு. கோசு இன்னும் அந்த ஒரு அது என்ன க இது பயிறு, ராஷ்மா ராஷ்மா பயிர் மட்டும் தான் செய்யணும்.
சூப்பர். அதெல்லாம் செஞ்சீங்கன்னா அவள்தான். நாங்க இன்னைக்கு
பத்து மணிக்கு கிளப்பிடுவேன் இன்னைக்கு.
பாப்பா அவள்தான் டென்ஷன் ஆயிரும் இப்போ. ம்
கிச்சன்ல நடு நடுவுல இதெல்லாம் எடுக்கும் போதெல்லாம் இங்க வந்து இப்படி இப்படி நடுவுல நின்னுட்டா. கிச்சன் இருக்கதே சின்னதுதான் பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ஏ இந்த ரூம் போதாதாப்பா?
ஆஹ் இப்படியே நின்னுட்டா நான் அங்க ஒண்ணு எடுக்க போனாலும் தாண்டி போக வேண்டியதா இருக்கு.
ம்
இதெல்லாம் லேட் பண்றதுக்கான இதுதானே. அவங்களே லேட் பண்ண வச்சு குறையும் நம்மளே சொல்லுவாங்களாம்.
காலையில போர் அடிக்குது, என்ன பண்றது? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல குளிக்க போயிருவேன். குளிக்க போன பிறகு உன் வேலையை கடை கடைன்னு பார்த்துக்கிட வேண்டியதுதானே. என் வேலை இருக்கிறப்போ நான் வெளியே போய் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
உம் எனக்கு அப்ப வெளி வேலை இருக்கு, வாசல் தெளிச்சு கோலம் போடுறது அந்த மாதிரி வேலை இருக்கு.
அந்த நேரத்துல நீ எல்லாத்தையும் முடிச்சிருக்கணும். ஓ சரிம்மா, சரி சரி, இனிமேட்டு நான் கிச்சன்ல வந்தேனா கேளு.
கரெக்டா நீங்க வேலை கோழி வேலையை முடிச்சுட்டு வரீங்க, நானும் ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது, நிறைய இதெல்லாம் தப்பு தப்பு தப்பு.
ம்
கிச்சன் உள்ள வரமாட்டேன்லாம் சொல்லவே கூடாது. இன்னொன்னு வந்து சமைக்க வரணும். இப்ப இதை வதக்குறதுக்கு அவங்க தான் வரணும். சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
ம் எதனா ஒரு வேலை என் தலையில கட்டுறதுல இரு நீ.
ம் ம்
இப்பதான் இவங்க சாமி போட்டோவுக்கு ஒரு ஒரு பூவா வச்சிட்டு இருக்காங்க. இத வச்சு முடிச்சு
நீங்க முடியாது முடியாதுன்னு சொல்லி சொல்லியே முடியவே இல்லை. நீங்க என்னெல்லாம் சமைச்சேன் போய் காட்டுங்க.
என்ன சமைச்சிருக்க? எப்பவும் போலதான் சாம்பார், ஆ கோசு கூட்டு, கோசு கூட்டு.
ஆஹ் நான் என்ன என்னெல்லாம் சொன்னேன் அது முடியவே இல்லை.
வேற என்ன புதுசா சமைச்சிருக்க?
அந்த ராஜ்மா பயிறு சொன்னேனே, அது குருமா வைக்கவே டைமே இல்லை.
ஆ, நீ அதுக்கு சீக்கிரமா எழுந்திருக்கணுமா?
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்கணும் நீங்க இன்னும்.
எழுந்திருக்கிறது என்னவோ ஆறரை மணிக்கு. இதுக்கு மேல என்ன ஹெல்ப் பண்ணுவாங்க? ஆ தோசை சுட்டு கொடுத்தாச்சு, பாப்பாவுக்கு எல்லாரையும் சாப்பிட வச்சாச்சு.
அது வேக வைக்கிற. ம்
இதுக்கு மேல என்ன ஹெல்ப் பண்ணணும்?
சரி ஓகே போதும். இது வரைக்கும் பண்ண வரைக்கும் ரொம்ப நன்றி.
ம் நன்றி வேறயா?
ஆமா எல்லாரும் வாங்க சாமி.
ஆ, எங்க வீட்டுல விளக்கேத்திட்டாங்க. குத்து விளக்கு ஏத்தியாச்சு. குலமகளே குலமகளே வா வா.
ம்
வலது காலை எடுத்து வச்சு வாமா. விளக்கேத்தியாச்சு. வேற என்னம்மா, இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு?
சாமி கும்பிட வாங்க. பாப்பா வர சொல்லுங்க.
எல்லாரும் வாங்கம்மா சாமி கும்பிட.
பெல் போட்டாங்க, பெல் போட்டாங்க. முடிஞ்சதா?
ஓகே, ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து அவங்க கிளம்புறதுக்குள்ள எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியல என்னால். நான் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிருந்தேன்னா கரெக்டாக இருந்திருக்கும். எல்லாமே லேட் ஆயிடுச்சு. சரி அவங்க சொல்லுவாங்க, இல்லை நீ அப்புறமா செஞ்சு வை, பா பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்து சாப்பிடுவாங்க, அந்த குருமா வச்சு குருமா சும்மானே பயிறு தானே அதை வச்சு சாப்பிடுவாங்க, ஸ்நாக்ஸ் மாதிரி சாயந்தரத்துக்கு செஞ்சு கொடுத்துரு அப்படின்னாங்க. ஆனால் என்ன ஒன்று தப்பு பண்ணிட்டேன்னா, வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டேன். பருப்பு வேக வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு வந்து சாம்பார் பருப்பு வேக வைக்கிற மாதிரி இருந்தது அந்த குக்கரில். அதனால வந்து மறுபடியும் குக்கர் அது அது ரெடியானப்போ தான், சாம்பார் ரெடியானப்போ தான் நம்ம வந்து ராஷ்மா பயிரை போட்டு வேக வைக்க முடியும். அதனால அந்த பயிரை வந்து வேக வைக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சு. மற்றதெல்லாம் ரெடி பண்ண லேட் ஆகிடுச்சு. அதனால வந்துட்டு சரி அப்புறம் செய்யலான்னதுனால நான் வந்து அவங்கள கிளப்பி அமுச்சிட்டேன். இனிமே தான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்க, கோஸ் பொரியல் இப்போ எனக்கும் மாமாவுக்கு மட்டும் தான் இருக்குது, அவங்களாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சாப்பாடு, சாம்பார் இவ்வளவும் வச்சுட்டு அவங்க எங்க அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போதான் நான் வந்து ராஷ்மா பயிரை வந்து செய்யறதுக்காக வேக வச்சு எடுத்திருக்கேன். அவங்க கிளம்புன பிறகு தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். பான் பண்ணி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். செய்ய போகிறேன். சரி இனிமையாவது நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு சமைச்சு நான் எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி பார்க்குறேன். எனக்கே கஷ்டமாயிட்டு, இவ்வளவு நம்ம செய்யணும்னு நினச்சி காலையில் எழுந்திரிச்சோமே, ஆனால் முடியல, டைம் பத்தாதனால விட்டுட்டோமேன்னு இருக்கு. நான் மட்டும் தான் இவ்வளோ லேட்டாக செய்கிறேன்னா, இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நீங்களும் பண்ணுவீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, நான் இதை செஞ்சு முடிச்சுட்டேன், அவ்வளோதான். ஓகேங்களா? செஞ்சு முடிச்சிட்டேன். இனிமேட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் லைட்டாக சூடு பண்ணி கொடுத்துட்றான்ல. நான் பண்ண பெரிய தப்பே இதுதான். வெங்காயம் தக்காளி கட் பண்ணலன்னா அப்புறமா செஞ்சுருந்துருக்கலாம். சரி கட் பண்ணதுனால அது வேஸ்ட் ஆகும். கட் பண்ணி ரொம்ப நேரம் வச்சிருந்தாலும் அதோட தன்மை எல்லாம் போயிடும், சத்து எல்லாம் போயிடும். அதனால தான் நான் சரின்னு இப்போவே செஞ்சு வச்சுட்டேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை உள்ளே போய் வாட்ச் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ், நல்ல நல்ல வீடியோஸ் இருக்குது. இதுக்கப்புறம் எதனா ஒரு வீடியோ போடணுன்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரியா? மறக்காமல் ஹை பட்டன் ஆன் பண்ணி விடுங்க, ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.